ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஃப்ரைடே என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்ததுமே குளித்து முடிச்சுட்டேன். ஏன்னா வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும், மாலை போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்று வந்து பெட்ஷீட்டுங்க, துணிங்க இதெல்லாம் அலசி போட்டிருந்தேன். இன்றைக்கி வீடெல்லாம் சுத்தமாக டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி காலையில் சாப்பிட்றதுக்காக சாப்பாடும் செஞ்சுட்டு டீயும் போட்டு குடிச்சிட்டேன். டீ இல்லாமல் என்னுடைய டே ஸ்டார்ட்டே ஆகாது. இன்றைக்கி குளித்து முடிச்சதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கே வந்திருந்தேன். வந்துட்டு சூடாக ஒரு கஃப்பு டீ போட்டு குடிச்சிட்டு அத்தைக்கும் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டேன். டீ போட்டு குடித்ததுக்கப்புறமா தான் சமையல் செய்யலாம் அப்படின்னு பண்ணியிருந்தேன். சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். அப்படி தான் என்னுடைய டேவே போகும். தலையெல்லாம் ஈரமாக இருந்ததுனால சரியாக வாரலை, அப்படியே விட்டுட்டேன். காலையில் எழுந்து குளித்தாலே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் வரும், எனர்ஜியாகவும் இருக்கும். ஆனால் லைட்டாக தலை வலிக்கிறாப்புல இருக்கும். ஏன்னா 6 மணிக்குள்ளாரவே குளிச்சிடுவேன், அதனால் லைட்டாக தலை வலிக்கும். டீ எல்லாம் போட்டுட்டு நானும் அத்தையுமே குடிச்சிருந்தோம். குட்டி பொண்ணு வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்குறவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அத்தையும் மட்டுமே டீ குடிச்சிருந்தோம். காலையிலே குளிச்சுட்டு எல்லாம் தண்ணி காய வச்சு குளித்து முடித்து வீடு வாசலெல்லாம் கூட்டுறதுக்கே ஒரு 8 மணி போல் ஆயிடுச்சு. இந்த டீயே வந்து 8 மணிக்கு தான் குடிக்கிறேன். வெயில் பாருங்கள் எந்த அளவுக்கு காலையில் வெயில் நல்லா வந்துருச்சு. இப்போ தான் டீயே குடிக்கிறோம். வீட்டில் எதுனா ஒரு வேலை என்ன ஸ்டார்ட் பண்ணிட்டா காலையிலேருந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அந்த வேலை முடிக்கிறதுக்கு எனக்கு முடிக்கிற வரைக்கும் தூக்கம் வராது. அந்த எந்த எதுவுமே சாப்பிடவும் தோணாது, மறந்துடுவேன். வேலையில் சாப்பாடே மறந்துடுவேன். நீங்கள் யாரெல்லாம் என்ன மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து அத்தை வந்து ராகியும் கம்பும் வந்து மாவாட்டலான்னு சொல்லிட்டு வெயில் காலம் வந்துருச்சு கூழுக்கு அப்படின்றதுனால அதை நல்லா கழுவி வச்சுருந்தாங்க. அதை உணர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாய் போட்டு அதுக்கு மேலே ஒரு வேஷ்டியாக லுங்கி, இது லுங்கின்னு தான் நினைக்கிறேன், ஆமாம் லுங்கி போட்டு அதுக்கு மேலே அத்தை இந்த மூட்டையை கட்டி வச்சுருந்தாங்க பாருங்கள். எப்பா அதை கழட்டவே முடியலை, அந்த அளவுக்கு டைட்டாக கட்டி வச்சுக்கிறாங்க. ஒன்றை தானே போகிற, லைட்டாக மூடி மட்டும் வச்சுருந்தா என்ன, கட்டி அந்த கட்டு அவுக்கிறதுக்குள்ளே பெரும் பாடாக போயிடுச்சு. இந்த ஹோட்டல் கடைக்காரங்க சாம்பாருக்கு மூடி போட்டு வைப்பாங்களே அந்த மாதிரி சுற்றி சுற்றி கட்டி வச்சுருந்தாங்க. அது அவுக்கிறதுக்கே ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
கத்திரிக்கோல் எடுத்துன்னு வந்து கட் பண்ணிடலான்ற அளவுக்கு எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சி. காலையிலே இந்த அளவுக்கு டென்ஷன் பண்ணி விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு அவுத்துட்டு அதையும் உணர்த்திட்டு பக்கத்தில் கம்புமே உணர்த்திருந்தேன். குட்டி பொண்ணு வந்து சைடில் அப்படியே பிரித்து எடுத்துட்டேன். கட் பண்ணவே முடியல, எவ்வளோ நேரம் போராடுறது. குட்டி பொண்ணுமே வந்துட்டாங்க. செருப்பு ஒத்த செருப்பு போட்டுன்னு வந்திருக்காங்க. வேணாம்மா போம்மா அப்படின்னு சொன்னதும் போயிடுவாங்க. செருப்பு விட்டுட்டு போகிறாங்க பாருங்கள். அந்த செருப்பெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா நம்ம கழுவிட்டு உணர்த்ததுனால நல்லா சுத்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு டைம் புடைப்போம். அதுக்கப்புறம் தூசியெல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் மாவு மில்லில் போய் ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது முளை கட்டியும் செய்யலாம். முளை கட்டி செஞ்சால் சீக்கிரம் கெட்டுடும் அப்படின்னால அப்படியே நல்லா வெயிலில் அடிக்கிற வெயிலில் ஒரு நாள் காஞ்சாலே போதும், நல்லா காஞ்சிடும். இந்த சைடு வந்து கம்பு கழுவி அதை வந்து துணியில் போட்டு வச்சோன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். அதுக்கப்புறமா இதை இது பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இதை நல்லா உணர்த்தி விடணும். எங்கள் ஊரில் மட்டும்தான் இந்த மாதிரியான்னு தெரியல. அப்பப்போ இந்த வண்டியில் விற்று எதனா ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. பாய், காய்கறி எல்லாம் கூட நம்ம வீட்டாண்டையே வாங்கிக்கலாம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி வேனில் எடுத்துன்னு வந்து விற்கிறாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா உணர்த்திட்டு நானும் குட்டி பொண்ணுமே கீழே போயிட்டோம். அதுக்கப்புறமா நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு ரெடி ஆகலை அப்படின்றதுனால அவளை ரெடி பண்ணி பால்வாடிக்கு அனுப்பலான்னு சொல்லிட்டு பால்வாடிக்கு தான் அனுப்பியிருந்தேன். இது கம்பு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய சிறுதானியத்தை சேர்த்துங்க. கம்பு, கேழ்வரகு, சாமை, வரகரிசி இந்த மாதிரி சிறுதானியெல்லாம் சேர்த்துங்க உடம்புக்கு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு எனர்ஜியே இல்லை. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் இன்னும் பாட்டி வயசுலலாம் இடுப்பு வலியெல்லாம் வந்து அப்படியே படுத்துடுவாங்க. அப்படின்னால நாங்கள் கிராமத்தில் இந்த கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் தான் அதிகமாக கம்பங்கூழ், கேப்பங்கூழ் தான் குடிச்சிட்டு இருக்கோம். நான் ஓணி போட்டுன்னு குட்டி பொண்ணுமே ரெடி பண்ணி பால்வாடிக்கு அனுப்பலான்னு சொல்லிட்டு நானும் குட்டி பொண்ணும் தான் பால்வாடிக்கு போயிருந்தோம். அந்த கம்பு வந்துட்டு வீடு எல்லாமே சுத்தமாக பண்ணிட்டோம் அப்படின்றதுனால துணி மட்டும் துவைக்க வேண்டியது இருந்துச்சு. சரி குட்டி பொண்ணை பால்வாடிக்கு கூட்டின்னு போய் கூட்டின்னு வந்துட்டோம்னா அவங்க கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. அந்த தூங்குற நேரத்தில் நம்ம வந்து துணி துவைச்சிக்கலாம். பால்வாடிக்கு போயிருந்தால் கொஞ்சம் டயர்டாக இருக்கும் விளையாடுறதுல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பால்வாடிக்கு கூட்டின்னு போயிட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஃபுல்லாக ஐஸ் கட்டியெல்லாம் ஆகிட்டு இருந்தது. மொத்தம் பால் அதெல்லாம் இதெல்லாம் சிந்திட்டு இருந்தது. முட்டை பால்வாடியில் கொடுத்தாங்க, அதையுமே எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். முட்டை மட்டும் கடைசியாக துடைக்கிற நேரத்தில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய் எல்லாத்தையுமே எடுத்து வெளியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜை துடைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஃப்ரிட்ஜை வந்து லெமன் அப்புறம் பேக்கிங் சோடா கொஞ்சம் சால்ட்டு இதெல்லாம் போட்டு துடைச்சோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் சோப் ஆயில் இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து துடைப்பேன். ஃபுல்லாக துடைச்சி விட்டுருந்தேன். அதை அமுத்தி அந்த பட்டன் அமுத்துனோம்னா ஐஸ் க்யூபெல்லாம் மொத்தமே வந்துடும். அதனால அதை அமுத்தி வச்சுருந்தேன், அதுவுமே மொத்தம் வந்துருச்சு. ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா துடைச்சிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா பொருளும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். எவ்வளோ ஐஸ் க்யூப் இருந்தது எல்லாத்தையுமே எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டேன். ரெண்டு டைம், ஒரு டைம் அந்த சோப் ஆயில், ஒரு டைம் அந்த லெமன் உப்பு போட்டு தண்ணியில் துடைச்சிட்டு, மூணாவது ஒரு காய்ந்த துணி டவல் வச்சு நல்லா துடைச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பொருள் காய்கறியெல்லாம் ஒரு சில இதெல்லாம் அழுகுனாப்புல இருந்தது, அதெல்லாம் எடுத்து போட்டு நல்லா இருக்கிறத மட்டும் பாக்ஸ்லெல்லாம் போட்டு கவர்லெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி டே இந்த மாதிரி தான் போச்சு. என்னுடைய ஃப்ரைடே இந்த மாதிரி தான் போச்சு. ஈவினிங் வாசலெல்லாம் கூட்டி சின்னதாக ஒரு பூஜை பண்ணி முடிச்சுட்டு என்னுடைய வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தான் போகும். நீங்கள் உங்களுக்கு எப்படி போகும்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க பெண்களுக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு தான் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றது தெரியும். நானும் எனக்கு தெரிஞ்சது தான் நான் போட்டுகிட்டு இருக்கேன். எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை எனக்கு. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை வச்சு நான் வீடியோ போடுவேன். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். எல்லா வேலையும்.